மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வடுகபட்டி விலக்கு பகுதியில் நான்கு பள்ளி மாணவிகளை ஏற்றி வந்த ஆட்டோ மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றது. அப்போது எதிர்பாராத விதமாக உசிலம்பட்டியிலிருந்து மதுரை நோக்கி சென்ற இருசக்கர வாகனம் ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோவில் பயணித்த தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயிலும் ரித்திகா என்ற பள்ளி மாணவிக்கு பலத்த காயம் ஏற்பட்டதில் அக்கம் பக்கத்தினர் மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போதே பள்ளி மாணவி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவலறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக பிணவறைக்கு அனுப்பி வைத்துவிட்டு இந்த விபத்து குறித்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.